அதே தூத்துக்குடி எல்லை டாக்டராக போகிறதுக்கு ஆசை, ஆனால் படிக்க முடியலை. உன்னுடைய கட்டுமனைக்கு போனேன், இவங்க அப்பா எனக்கு என் மேலே நம்பிக்கை இல்லை. கால் வந்துட்டு வா. உண்மையை தானே சொல்ல முடியும், நம்ம பொய்யா பேச முடியும். இன்னொரு தடவை வந்துட்டு வா. அது ஏன் நம்பிக்கை இல்லை அப்படின்னா, நான் என்னமில்லாமல் இவளை சொல்லி பார்த்தேன், என் மகா கேட்கல. நீ அந்த சாமியை நம்பி கூட்டிகிட்டு போகிற, அப்படி இவ சொன்னதை கேட்டு அந்த சாமியுடைய சக்தியால் அவள் புஸ்தகத்தை எடுத்து படித்தாதான் அந்த கருப்பசாமியை நான் நம்புவேன், அப்படி இல்லைன்னா நம்ப மாட்டேன்னு உன்கிட்ட சொல்லிட்டான். உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வா. மாதுளம் பழம்னு ஒரு பழம் இருக்குது, கேட்டிருக்கீங்களா? அது எதுக்கு மாதுளம் பழம்னு பேர் வச்சோம்? ஆரஞ்சு பழத்துக்கு ஆரஞ்சு பழம், ஆப்பிளுக்கு ஆப்பிள், மாதுளம் பழம் அப்படி வச்சுட்டோம். மாது என்றால் பெண், உளம் என்றால் உள்ளம். பழம் ஒன்றா தான் தெரியும், உடச்சி பார்த்தா என்னப்பா தெரியும்? 1000 விதைகள் உள்ள இருக்கும். அந்த விதைகள் தான் உண்மையான பழமே. பார்வைக்கு ஒன்றாக தெரிந்தாலும் உடைத்து பார்த்தால் ஓராயிரம் வித்துக்கள் இருப்பது போல, பெண்ணென்று ஒருவளாக தெரிந்தாலும் உள்ளத்துக்குள்ள 1000 கோட்டை சிந்தனையும் சீரழிவும் இருக்கும். அதனால்தான் அந்த பழத்துக்கு மாது உளம் பழம் அப்படின்னு பேர் வச்சான். புரியுதா? இப்போ இவளுடைய உள்ளத்துக்குள்ள ஒரு எதிர்பார்ப்பு உள்ளத்துக்குள்ள இருக்கு. பெற்றோர்கள்ட்ட இவளால் அதை உடச்சி சொல்ல முடியலை. நல்லா புரிஞ்சுக்கணும். அதை உடச்சி சொல்ல முடியாத ஒரு மன தாக்கம் உள்ள இருந்துக்கிட்டு அந்த படிப்பை தடுத்து நிறுத்திக்கிட்டு இருக்கு. ஆனால் அந்த தாக்கத்தை வெளியாக்கி இவளை படிப்புக்கு உருவாக்கி தந்தா போதுமில்லா? கால் வந்துட்டு வா. கண்ணை முடிக்கா, கொஞ்சம் தொடாம இரு, இடையில பேசாத, என்கிட்ட பொதுவாக விடு. இந்தா கையை பிடிச்சிக்கா, என்னையே நினச்சிக்கா, கால் வந்துட்டு வரலாம்.
இந்தா இன்றையிலிருந்து மனநிலைகள் மாறாம தொடர்ந்து படிப்பால் டாக்டர் சீட்டு கிடைக்கும். வெற்றி ஆகி தரேன், ஜெயிச்சுக்கோ. தொழிலை தொடங்கிக்கலாம். இந்தாங்க, வெற்றி ஆகி போயிட்டு. அதே தூத்துக்குடி எல்லை கருப்பசாமி, தூத்துக்குடி எல்லை கடன்பட்டு மனவேதனை அடைந்த மகன். வாப்பா, கால் வந்துட்டு வா. கண் கலங்கிருக்கோமா? இன்னொரு தரம் பணம் ஐஸில் வச்சது, அதான் தொண்டை கட்டிக்கிட்டு, புரியுதா? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் பேர் என்னடா? உன் வீட்டுக்கு தென்பால அங்கே பார்த்தா ஒரு சுடலமான சாமி கோயில் இருக்கா? அதை தாண்டி கிழக்கு நோக்கி போனால் ஒரு சுடுகாடு தெரியுது. கால் வந்துட்டு வா. இருக்கு இருக்குடா. இப்போ 3 ஆண்டு காலங்களாக உனக்கு கையும் காலும் கெட்டி போட்டது மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து உன்னுடைய உழைப்பெல்லாம் ஸ்தம்பித்து போச்சு. அடுத்த கட்ட தொழிலை ஏற்க முடியாமல் இப்பொழுது கடன்பட்ட மனவேதனை நடந்து கொண்டு இருக்கு. இதுலேருந்து உன்னை விடுதலையாக்கி வெற்றியாக்கி இருந்தா போதுங்களா? இன்னொரு இடத்துல ஒரு பணம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க, அதையும் வாங்கி தரேன். கால் வந்துட்டு வா. இந்தா ஜெயிச்சு தரேன், நல்லா இரு. வேற என்னடா வேணும்? பாக்கியம் தாரேன், பொம்பளை பிள்ளை பிறக்கும், போயிட்டு வா. கருப்பசாமி, ஆமா, உடையாம்புலி. சிந்திக்க சிந்திக்க தேன் மணக்கும் சிவ சிவ என்றால். அதுக்கு என்னது அந்த வார்த்தை? சரி, தெரியல. உனக்கு என்னப்பா ஒரு தெய்வ ஞானம் வேணுமா? விநாயக பெருமானை உனக்கு ரொம்ப பிடிக்குமா? பிடிக்குமா பிடிக்காதா? அதான் வாக்கு உண்டாம் நல்ல மனம் உண்டாம்னு பாடுறேனே, உன் காதில் விழுந்துச்சா? சரி, இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வரலாம். யானை முகம் கொண்ட இறைவன், அதுவும் விநாயகர் பாட்டு தானே. கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைதொழும், கணபதி என்றிட கருமம் ஆதலால், கணபதி என்றிட கவலை தீருமே. எந்த சாமியுடைய அருள் வேணும்?
உச்சிஷ்ட கணபதி வேண்டி.
உச்சிஷ்ட கணபதி கால் வந்துட்டு வா. அதான் கணபதி என்றிடன்னு பாடுறோம் நம்ம.
உன்னுடைய ஆத்மாவை நான் ஆராய்ந்து பார்த்தேன். உனக்கு இந்த பிறவியில் அந்த தெய்வத்தினுடைய சக்தியை பெறக்கூடிய பாக்கியம் இருக்கு, அது எந்த சந்தேகமும் இல்லை. ஆகையினால் நிறைந்த காலத்தில் உனக்கு ஞான தீட்சை கொடுத்தால் அந்த சக்தியை நீ அடைந்து விடுவாய். அதுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு நாளை முன்னிட்டு என்னை நீ பார்க்கவா. இன்னும் 3 முறை என்னை காணும் பொழுது உனக்கு நான் அதுக்கு விளக்கத்தை உரைப்பேனப்பா. வெற்றி உண்டு. நல்லா இருக்கலாம். கருப்பசாமி ஆலங்குளம் சோளக்கருது ஆடுது. உங்க ஊர் எல்லையில சோளம் கேப்பை இந்த பகுதியெல்லாம் விளையுமா? அந்த ஏரியாவில் அந்த பூமியில் அங்கே விளையும். அதெல்லாம் நிறைய போடுவாங்க. இப்போ உனக்கு என்ன வேணும்?
இடம் வீடு ஒன்று.
காலில் விழுந்துட்டு வா. யார் வாரா? தாரியலையே, அவர் நல்லா இல்லையே. கேட்டுருவான் வா. உன்னுடைய மனைக்குள்ளே இறந்து போன ஒரு ஆன்மா ஒன்று வருது. அதை நீண்ட காலம் கும்பிட்டு பலன் கிடைக்கும்னு நீங்கள் எல்லாம் கும்பிடுதீங்க. ஆனால் அது எந்த பிரயோஜனம் இல்லைங்கிறது தான் உண்மை. ஆனால் இப்போ ஒரு வீடு சம்மந்தமானதில் கொஞ்சம் வில்லங்கமான நிலையும் வேதனையும் நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் 2 பேர்கள் கொஞ்சம் வழக்காடி குழப்பத்தை உருவாக்குதான். அதை ஜெயிச்சு உனக்கு உரிமை வாங்கி தந்தா போதும்ல. கால் ஒன்றுட்டு வா, கால் ஒன்றுட்டு வா. எவ்வளோ அருமையான கேள்வி. அப்பாவுக்கு நிம்மதியை கொடுக்கணும். புனிதவதி கருப்பசாமிக்கு இந்தா அந்த வீடு உனக்கு உரிமையாகும். உன் தந்தை நிம்மதி அடைவான். சென்று வரலாம் மகளே. கருப்பசாமி திருநெல்வேலி. இவா சிரிக்கா. இவா பிறந்த பிறகுதான் உனக்கு இந்த வயிறு வீக்கமே ஏற்பட்டுச்சு. என்ன கொஞ்சம் பக்கத்தில் வா. இந்த வீக்கத்தை குறைக்க முடியுமா கருப்பசாமின்னு கேட்கணும். கொஞ்சம் கண்ணை முடிக்க பார்ப்போம், கேட்போம். ஐயா ஆ மலை போல் இருக்கும் வீக்கமே உருகி ஒடுங்குவாயாக. குடி. மலை போல் இருக்கும் வீக்கமே ஒடுங்கி ஒளிவாயாக. மலை போல் இருக்கும் வீக்கமே உருகி ஒளிவாயாக. இந்த தேய்ச்சி குளிச்சுக்கா, படிப்படியாக உன் வயிறு வீக்கம் குறையும், வலி இல்லாமல் ஆகும். நல்லா இரு மகனே, ஆனந்தமா இரு. அந்த வீடு பிரச்சனையை தீர்த்து தெளிவாக்கி தரேன். என்ன செய்யணும்? இந்தா ஒருவனுடைய மனதை சரி பண்ணி உனக்கு ஒத்துமர வைக்கும். நல்லா இரு, சந்தோஷம். வா பக்கத்தில், நல்லா இரு, கண்ணை முடிக்கா. இந்தாடா கடன்லாம் தீரும். நல்லா இரு மகனே, ஐஸ்வர்யமா இருங்க.
போயிட்டான் போயிட்டான். நெல்லை மாநகர் என் சொத்துக்களுக்கு ஒரு முடிவு கிடைக்கணும்னு கேட்டு வந்தது யாரப்பா? நேருக்கு நேர் கேட்டால் பக்கத்தில் வரலாம். நான் என்ன சொல்வது? பல்லாண்டு காலங்களாகவே இவருக்கு மைண்டு டிப்ரெஷன் ஆன ஒரு நிலை இருக்க, மருத்துவங்களால் சரியாகலை. அதனால் கருப்பசாமி கூட்டு வந்தால் சரியாகும்னு நீ என்னை பார்க்க வந்திருக்க. மூளை சம்பந்தமான ட்ரீட்மெண்ட்டெல்லாம் எடுத்தீங்களா? எடுத்து கண்ண முடிக்காடா. ஆ கால் வந்துட்டு வரலாம். இந்த கனியை சாப்பிட்டுக்கா, வெற்றி உண்டு. 3 முறை என்னை பார்க்க வரணும், தெளிவு பண்ணி தரேன். உன்னுடைய சொத்துக்கள் நீதிமன்றம் செல்லும் அப்படின்னு உத்தரவில் இருக்கு. அதனால் அதை சாதகமாக உனக்கு முடிச்சு வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? ஜெயிச்சு தரேன். குடும்பங்கள் பிரிஞ்சு சீரழிஞ்சு இருக்கு, அதை ஒன்று சேர்க்க வழிவகுத்து தரேன். நல்லா இருக்கலாம். அதே திருநெல்வேலி அப்படியா? அப்படியா? பாளையங்கோட்டை யாரு? பாளையங்கோட்டை வாமா, கால் வந்து. சங்கத்தமிழ் மூன்றும் தந்த செல்வ மகளே, என்ன வேணும்? பொம்பளை பிள்ளை தந்தா ஏற்றுக்கிடுவியா? காந்திமதி வந்து பிறப்பா. இந்தா ஐஸ்வரி மாதிரி அந்த பூவை சாப்பிட்டுக்கா, நல்லா இரு. நடக்க முடியாதா? கூப்பிடு. இடுப்புக்கு கீழ் உணர்வற்ற தன்மை, அது செய்வனை கோளாறு அல்ல, வாத நீர் இறக்கத்தால் மரமறக்கப்பட்டிருக்கு. குணமாக்கி தரேன், நல்லாக்கி தரேன், நல்லா இருக்கு. பின்னால பேசலாம். அடுத்த உத்தரவு. அதே திருநெல்வேலி எல்லை தன் மகனின் வாழ்வை பற்றி வேதனை அடைந்தது யார்? என்னப்பா மகனுக்கு செய்யணும் சொன்னா வருத்தப்படுவீங்களாப்பா? வருத்தப்படுவீங்களா? ஏற்கனவே ஒரு மனக்கோலம் நடந்து மனவேதனை அடைந்தவர்கள் நீங்கள். இப்பொழுது அவனுடைய மனம் இன்னும் ஆறுதல் அடையவில்லை. ஆனால் நீங்க புதிய வாழ்க்கையை உருவாக்கணும்னு பிளான் போடுவீங்க. எனக்கு இப்போ வேண்டாம்னு அவன் சொல்லுவான். இந்த நிலையில கடல் கடந்து செல்லணுங்கிற ஒரு நோக்கம் இருக்கு. அதனால வெளிநாட்டுக்கு முதல்ல அனுப்புவோமா அல்லது முதல்ல வாழ்க்கையை அமைச்சு தருவோமா? என்ன வேணும்? என் பிள்ளை நல்ல பிள்ளை, கால் ஒன்றும் என் செல்லம்.
வரலாம். இந்தா விசா கிடைச்சாச்சு, சந்தோஷமாக அனுப்புங்க. வந்து அடுத்த வாழ்க்கையை பற்றி பேசுவோம். நல்லா இருங்க. அடுத்து பேசுவோம். ஒரு நாள் வியாழக்கிழமை சாயங்காலம் என்ன வந்து பாருங்க. போயிட்டு வாங்க. பெங்களூரில் வாழக்கூடிய பெண்ணடியாள், மதுரையிலிருந்து பெங்களூரில் வாழக்கூடிய பெண்ணடியாள்,
மதுரையில இருந்து பெங்களூர்ல.
இவ உள்ளத்துக்குள்ள என்ன இருக்கு என்பது உங்கள் எல்லாருடைய கேள்வியும். 1 2 3 4 உங்கள் நால்வருடைய கேள்வியும் இவ உள்ளத்துக்குள்ள என்ன இருக்கு அப்படிங்கிறதுக்கு விடை வேணும். அதான உண்மை. நீ இப்போ முடிவெடுக்க வேண்டாம்னா வேண்டாம், வேணும்னா வேணும். என்ன எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுத்தணும், அதை முதல்ல சொல்லி தொலைச்சிருக்கலாம்லான்னு உன் உள்ளம் சொல்லுது. உண்மையா இல்லையா? எதையும் மறைக்க வேண்டாம். பெற்றோர்கள் சொன்னாங்கிறதுக்காக கல்யாணத்தை முடிச்சிட்டா. ஆனா அவங்க கூட இன்னைய வர சந்தோஷமான வாழ்க்கையை நீ நடத்தல. உண்மையா இல்லையா? என்ன சந்தோஷமா இருக்கிய?
அப்பப்போ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகுது.
நிரந்தரமான கணவன் மனைவிங்கிற சந்தோஷத்துல இருக்கீங்களா? மனம் திறந்து வரலையே அந்த வார்த்தை. ஆனா உன்னுடைய உள்ளத்துல என்ன தோணுது அப்படின்னு சொன்னா, எனக்கு உகந்த முழு மனைவியாக அவன் நடக்கணும், அவன் உள்ளத்துக்குள்ள ஒரு களங்கம் இருக்கிறத மாதிரி என் மனசுக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு, அது ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அளவுக்கு எங்களுக்கு தெளிவு நடக்கணும் என்பது உன்னுடைய கேள்வி. உண்மையா இல்லையா? அதனால இந்த பருவமான காலத்துல என் வாழ்க்கையை வீணாக்கிற கூடாது என்ற ஒரு மனக்குழப்பம் உனக்கு இருக்கு. ரெண்டு பேரும் காலில் வந்துட்டுவாங்க. உன் மகன் சின்சியரான ஒரு பிள்ளை. இந்த இடத்துல வந்து அவள் வந்து அமைதியாக இருந்துட்டு நான் இப்போ அவளை கொஞ்சம் தாக்குறது மாதிரி ஒரு வார்த்தையை சொன்னால் அந்த கூட்டத்தில் என்னை கேவலப்படுத்துறேன்னு வீட்டில் போய் உங்களை சொல்லுவாள். அவளுடைய மனநிலைகள் அப்படிப்பட்ட மனநிலை. அதனால் அவளுடைய வாழ்க்கையினுடைய அம்சத்தை நான் பார்த்தேன். அவளுக்கு தை மாதம் 22ஆம் தேதி வரை கிரகங்கள் கொஞ்சம் மன ஒழுக்கம் ஒடுக்கம் இல்லாமல் இருக்கக்கூடிய நேரம் இருக்கு. அவ ஒரு குற்றவாளி இல்லை, நல்லா புரிஞ்சுக்கணும். தை 22ஆம் தேதி ஒரு பொறுமையாக இருந்தால் அதற்கு பின்பு இவர்கள் ரெண்டுவருடைய வாழ்க்கையும் இன்பமாக மலரும். அதனால் இதில் யாருமே குற்றவாளி இல்லை. மனதை அடக்கிவிட்டால் தெளிவு தானாக பிறக்கும். புரியுதா? அதுவரை உனக்கு அவகாசம், தாங்குவதற்கு உனக்கு அவகாசம். தை மாதம் 22ஆம் தேதிக்கு பின் வாழ்வு சிறக்கும்.
இது பெண்ணுடைய மனது சரியாக இல்லை என்றால் ஆண்மகனுடைய மனதில் சந்தேகம் தோன்றும். தோன்றுமா தோன்றாதா? வேற யாருடைய உறவையாவது உள்ளத்தில் வச்சு நம்முடைய சந்தோஷம் குறைகிறதோ என்ற ஐயப்பாடு தோன்ற எவ்வளவு நேரமாகும்? அதை உருவாக்குவது உன்னுடைய எண்ணம் தானே. உன் மனதை நீ திருத்திட்டனா அந்த சந்தேகம் இவனுக்கு வராது. நீ உண்மையானவள் தான் என்பதை நிரூபிக்க தை மாதம் 22ஆம் தேதி வரை அவகாசம் தேவை. மனப்பக்குவத்தோடு இருங்க. கால் வந்துட்டு வாங்க. வரலாம். நீங்கள் ரெண்டு பேரும் என் முன்னால் வந்து உட்காருங்க. இன்னும் எனக்கு நெருக்கமாக வந்து உட்காருங்க. கரெக்ட். ரெண்டு பேரும் கண்ணை முடிக்காங்க. இந்தா ரெண்டு பேருக்கும் சேர்ந்து ஒரு ஆம்பளை பையன் பிறப்பான். என் பெயர் கருப்பசாமின்னு வைக்கணும். கருப்பசாமிக்கு நல்லா இருங்க, ஐஸ்வர்யமா இருங்க செல்லங்களே. வாழ்க வாழ்க வாழ்க. நல்லா இருமா. வாழ்க. அதே மதுரை மாநகர் என் பிள்ளை வாழ்க்கையை இணைத்து கொடு கருப்பசாமின்னு கேட்டு வந்த மகன் கால் வந்துட்டு வரலாம். உன் பிள்ளைய கட்டி கொடுத்த இடத்துல உன் மருமகனுக்கு மருந்தை போட்டு மரத்தை மாற்றி வச்சிருக்கு. ஆனால் அவனுடைய மனது ஓரளவு பக்குவப்படுத்தா இருக்கு. ஆனால் இடைப்பட்ட காலத்தில் உன் பொண்ணு சூசைட் பண்ணிக்கிடுவோமாங்கிற ஒரு முடிவெல்லாம் எடுத்துட்டானாம். இப்போ அந்த வாழ்க்கையை ரெண்டாம் தரம் சேர்க்க முடியுமான்னு நான் பார்த்தேன். மார்கழி திருவாதிரை வர பொறுமை வேண்டும். ஆத்மாவுக்கு அவ்வளோ நேரம் பெற வேணும். அவனுடைய மனம் வேற பக்கம் திரும்பி இருக்கு. அதை திருப்பி பண்ணி கொண்டு வந்து செட் பண்ணி தரோம்னு சொல்லி உத்தரவு இருக்கு. காரணம் வரலாம். மாத்திரலாமா? சரி. இந்த கனியை வீட்டில் கொண்டு வைப்பா. எண்ணங்கள் நிறைவேறதுக்கு உதவியாக இருப்பேன். ஜெயிச்சு தரேன். நல்லாயிருக்கும்.